அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் முள்ளங்கியை பயன்படுத்தி ஒரு பொடி மாஸ் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய உடல் நலத்தை பேணி பாதுகாக்கிறதுல காய்கறிகள் முக்கிய பங்கு வகிக்குது. அதில் முள்ளங்கி வந்து ஒரு சத்தான காய். இது அனைவரும் அவசியம் வாரத்தில் ரெண்டு நாளாவது உணவில் சேர்த்துக்கணும். முள்ளங்கி வந்து கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துது. கொழுப்பு சத்து வந்து கல்லீரலில் படியாமல் தடுக்குது. செரிமான சக்தியை அதிகப்படுத்துது. சளியை கரைத்து சுவாச பிரச்சனைகளை மேம்படுத்தும். இதுக்கு முள்ளங்கியில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வெள்ளை முள்ளங்கி, இன்னொன்று சிகப்பு முள்ளங்கி. நான் இப்போ வெள்ளை முள்ளங்கியை தான் பயன்படுத்துகிறேன். முள்ளங்கியை தோல் சீவி நான் இப்போ வீடியோவில் காட்டிருக்க மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நல்லா வதக்குனா வேகிற அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஏழு எட்டு வெங்காயத்தை எடுத்து உரித்து வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கி அது கடைசியாக தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ரெண்டு வரமிளகாய் வந்து நான் இப்போ பயன்படுத்துகிறேன். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். இதுக்கு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நான் பயன்படுத்துகிறேன். இதில் உளுத்தம்பருப்பு வந்து நான் தோல் உளுத்தம்பருப்பு பயன்படுத்துகிறேன். நீங்கள் வெள்ளை உளுத்தம்பருப்பு கூட பயன்படுத்தலாம். கூடுமான வரைக்கும் தோல் உளுத்தம்பருப்பை அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு வாணலில் கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயில் நான் ஃபஸ்ட்டு மிளகாயை வறுத்து எடுத்துகிட்ருக்கிறேன். அதே எண்ணெயிலேயே பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். பருப்பு வந்து எப்போவுமே வந்து மிதமான தீயில தான் வறுக்கணும், கருகிடக்கூடாது. கருகினா சுவை வந்து நல்லா இருக்காது. பருப்பு வறுபட்டதுமே அது கூட வந்து நம்ம ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தை சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துக்கிறோம். இதுக்கு அதிகப்படியான எண்ணெய் எதுவும் தேவையில்லை அப்படின்றதால இது வந்து ஒரு சத்தான டயட்டீஷியன் வந்து டயட்டில் இருக்கிறவங்க கூட இதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு சத்தான உணவுன்னு தான் சொல்லணும். பருப்புகள் வறுபட்டதும் அதை எடுத்து ஆற வச்சுட்டு மறுபடியும் அதே வாணலில் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஒரு ரெண்டு மூணு ட்ராப் வந்து எண்ணெயை சேர்த்துக்கலாம். இல்லைனா அந்த வெறும் வாணல்லையே நம்ம சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற முள்ளங்கியை சேர்த்து நல்லா மிதமான தீயில தான் இதையும் வறுக்கணும். அதிகப்படியான தீயில வறுக்கும் பொழுது அது கருகுனாப்புல ஆகிடும். உங்களுக்கு வெந்த பதத்தை காட்டும், ஆனால் உள்ள உள்ளே வெந்திருக்காது. மிதமான தீயில முள்ளங்கியும் நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம உப்பு வந்து கடைசியாக தான் இதில் சேர்க்கணும். ஆரம்பத்தில் இதில் வந்து உப்பு சேர்க்கக்கூடாது. எப்போவுமே முள்ளங்கியை வந்து சாம்பார் தானா அப்படின்னு கேட்குற குழந்தைகள் கூட இந்த மாதிரி நீங்கள் பொடிமா செய்து கொடுக்கும் பொழுது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து பசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இல்லை தயிர் சாதத்துக்கு ஒரு தொட்டுக்கிறதுக்கு ஒரு இணை உணவாக கூட இந்த பொடியை வந்து நம்ம பொடி மாசை நம்ம பயன்படுத்தலாம். நீர்ச்சத்து உள்ள வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள காய்கறின்றதால இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். குறிப்பாக இந்த கோடை காலத்தில் இதை வாரத்தில் ரெண்டு நாளாவது நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருக்கிற மிளகாய் மற்றும் பருப்பு வகைகளை சேர்த்து அரைச்சிக்கிறோம். இது வந்து நைஸாக அரைப்படக்கூடாது, கொரகொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். நைஸாக அரைச்சாக்க சுவையே மாறி போயிடும், துவையல் மாதிரி ஆறிடும். இந்த ஸ்டே பருவத்தில் தான், இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து இதில் உப்பு சேர்க்கணும்.
தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கொரகொரப்பாக அரைப்பட்டதுமே இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த முள்ளங்கியை சேர்த்து ஒரு வைப்பரில் ரெண்டு அடி அடிச்சிங்கனாலே போதும். ரொம்ப குழ குழன்னு ஓட விட்டிங்கன்னா சுவை இருக்காது, அது துவையல் மாதிரி ஆகிடும், சுவையே மாறி போயிடும். அதனால் லேசாக ரெண்டு அடி அடித்து எடுத்திங்கன்னா, இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அடித்து எடுத்திங்கன்னா போதும். இப்போ வாணலில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இப்போ சேர்க்க தேவையில்லை, நம்ம ஏற்கனவே பெருங்காயம் சேர்த்து தான் வதக்கியிருக்கிறோம். அதனால் கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே அது கூட நம்ம பொடியாக ஏற்கனவே சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை சேர்த்து மிதமான தீயில் வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக மாறுற வரைக்கும் இதை வதக்கிக்கணும். பெரிய வெங்காயம் கூட இதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம், ஆனால் சின்ன வெங்காயம் சேர்க்கும் பொழுது இதனோட சுவை வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பருப்பு கலவை ப்ளஸ் முள்ளங்கி கலவையை நம்ம சேர்த்து மிதமான தீயிலே தான் கிளறணும். மிதமான தீயில கிளறும்போது அதில் இருக்கிற அதிகப்படியான ஈரப்பதம், அதாவது அந்த தண்ணி வந்து சுண்டி நமக்கு வந்து உதிர் உதிராக அந்த பருப்பு பொடி மாஸ் வந்து நமக்கு கிடைக்கும். வாணல்லையும் ஒட்டாமல் வரும். அதுதான் வந்து இதுக்கு சரியான பதம். இப்போ வந்து நீங்கள் உப்பை கூட செக் பண்ணி உங்களுக்கு உப்பு பத்தலைனாக்கா இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு தூள் உப்பை வந்து சேர்த்து கிளறலாம். நீர்ச்சத்து வந்து ஃபுல்லாக சுண்டுனதும் நல்லா அது மாதிரி உதிர் உதிராக வந்து பொடி மாஸ் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டியது தான். இது ரெண்டு நாள் வச்சுருந்து கூட பயன்படுத்தலாம், கெட்டு போகாது. சுவையான பொடி மாசை இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.